Hi friends, welcome to sasisathish channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வேர்க்கடலை சட்னி தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தோசை, இட்லி, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கடாயில் ஒரு கப் நிலக்கடலை சேர்த்திட்டு நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா கடலையை நல்லா ஒரு கால் மணி நேரம் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு கால் டீஸ்பூன் வந்து மல்லி இருக்கு இல்லைங்க, வரமல்லி, அது வந்து சேர்த்திக்கலாம். 3 சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். 2 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் வந்து ஜீரக மிளகு, காரத்துக்கு 2 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, எல்லாத்தையுமே லைட்டாக வந்து எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு சிறிய துண்டு புளி. நம்ம இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு ஒரு கால் மூடி தேங்காய் சேர்த்திக்கலாங்க. தேங்காய் சேர்த்திட்டு நம்ம தேவையான அளவு வேர்க்கடலையை சேர்த்திக்கலாம். நம்ம வேர்க்கடலை சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம அரைக்கும் போதே தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க, லைட்டாக வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுடு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா தாளிப்புக்கு ஒரு வரமிளகாவும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்தி தாளித்து விட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கும் நல்ல ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா காரமாக இருந்துச்சுன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு.